ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? America Michigan temperature 32 degree. நல்லாவே வெயில் அடிக்குதுங்க. எங்கள் வீட்டிலேருந்து அரௌண்ட் ஒரு 12:30 இருக்குங்க. அப்போ கிளம்பணும்னு பிளான் பண்ணி 1:30க்கு கிளம்பி முடிச்சிட்டோங்க. கிளம்பி கரெக்டாக டேரெக்டாக ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஒரு சூப்பரான செலிப்ரேஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க நெய்பர்ஹுட் ஏஞ்சினா அண்ட் ஆண்டி அவங்களோட அப்பா பர்த்டே செலிப்ரேஷன். அவங்க அப்பாவுக்கு 80 வயசு ஆகுதுங்க. அவங்களோட birthday celebration.
How special he is to all of us. And really, it's such a blessing to be able to have all of us here together and celebrate. So with that, just want to sing him happy birthday. And I was going to have my cousin Steve start, so it's not my voice. He's the singer.
Yeah.
So 1,
Two.
One and two and
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
Thank you all so much for coming.
Hey, you guys, a lot of hair. This is another brother. He's a little more hair, right? And this
Angelina வந்து அவங்க அப்பாவுக்கு 8 இயர்ஸ் பர்த்டே செலிப்ரேஷனுக்கு அவங்களோட ஃபேமிலி, அதாவது அம்மா சைடு அப்பா சைடு இருக்கிற ரிலேஷன் எல்லாரையுமே கூப்பிட்டுருந்தாங்கங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் மட்டும்தான் tamil பீப்புள் வந்துட்டு அங்கே ஜாயின் ஆயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொன்னாங்க. எல்லாரும் எங்ககிட்ட வந்து ஸ்வீட்டாக பேசினாங்கங்க. ஸோ நீங்கள் எந்த ஊர் அப்படி சொல்லி தமிழ்னு சொல்லும்போது அவ்வளோ அமெரிக்கன்ஸ்க்கு நடுவில் நாங்கள் ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும் தான் tamil. ஸோ இது வந்து எனக்கு அவங்க கிடைச்ச ஸோ மச் பிளெஸிங் தான் சொல்லுவாங்க. அமேசானில் நான் தேடிட்டே இருக்கும்போது எனக்கு அமெரிக்கனுக்கு எந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கணும்னு தெரியலைங்க. அப்புறம் நான் நிறைய யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதுக்கு ரிலேட்டடாகவே கிஃப்ட் கொடுத்தா ஸோ பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் கேப் கொடுத்துருந்தேன்.
இல்ல.
8 இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்ததுங்க. என்னங்க வெறும் தொப்பியை கொண்டு போய் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இங்கே வந்து அந்த மாதிரி கிஃப்ட் எல்லாமே அவங்க ஸோ பிளஸ்டாக தான் எதிர்பார்ப்பாங்க.
கேப்.
அப்போ அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. அரௌண்ட் $26ங்க ப்ரைஸு. லஞ்ச் வந்து பஃபே மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாமே அமெரிக்கன் டிஷ்ஷஸ் தாங்க இருந்திருந்தது. அங்கே வந்து மேக்ஸிமம் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் தான் வந்திருந்தாங்க.
மட்டும்.
இல்லைங்க, அப்புறம் காஃபி, அப்புறம் கேக், ஐஸ்கிரீம் சொல்லிட்டு எல்லாமே இருந்தது. எல்லாரும் அமெரிக்கன், நாம மட்டும் tamil அப்படிங்கிறப்ப எனக்கு தாங்க ஒரு ஃபீல் ஷையாக இருந்ததை தவிர்த்து அத்தனை பேரும் எங்ககிட்ட வந்து பேசினாங்க. அந்த ஒரு ஈகோனஸ் இல்லாத ஒரு ஃபேமிலி.
ப்ளீஸ்.
நாங்கள் கிராண்ட்பான்னு தாங்க கூப்பிடுவோம். Happy birthday grandpa.